இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பரங்கிக்காய் மோர் குழம்பு செய்ய போகிறோம். தேங்காய், சின்ன சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, ஊற வச்ச கடலப்பருப்பு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மோரை ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். பரங்கிக்காய் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். பரங்கிக்காய் வெந்தாச்சு. அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். மிக்சியில் அடித்த மோரை ஊற்றிக்கலாம். கிண்டி விட்டு இறக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சாச்சு. மோர் குழம்புல ஊற்றிக்கலாம். பரங்கிக்காய் மோர் குழம்பு ரெடி.